பன்னிரு கரம் மூவிரு சிரம் குங்கும நிறம். பன்னிரு கரம் மூவிரு சிரம் குங்கும நிறம். பன்னிரு கரம் மூவிரு சிரம் குங்கும நிறம். பன்னிரு கரம் மூவிரு சிரம் குங்கும நிறம் அதிசுந்தரம். பன்னிரு கரம் மூவிரு சிரம் குங்கும நிறம் அதிசுந்தரம். பன்னிரு கரம் மூவிரு சிரம் குங்கும நிறம் அதிசுந்தரம். குகன் அதிசுந்தரம். குகன் அதிசுந்தரம். குகன் அதிசுந்தரம். பன்னிரு கரம் மூவிரு சிரம் குங்கும நிறம் அதிசுந்தரம். குகன் அதிசுந்தரம். குகன் அதிசுந்தரம். குகன் அதிசுந்தரம். அசுரரை அழித்த சுரசேனானி. அசுரரை அழித்த சுரசேனானி. அசுரரை அழித்த சுரசேனானி. ஒவிகுது வெண்ணீர் அணிந்தவன் மேனி. துணைவியாம் குன்றத்தில் தேவயானே. துணைவியாம் குன்றத்தில் தேவயானே. தணிகையில் வகையாம் இளையராணி. அசுரரை அழித்த சுகசேனானி. ஒவிகுது வன்னீர் அணிந்தவன் மேனி. துணைவியாம் குன்றத்தில் தேவயானி. தணிகையில் வகையாம் இளையராணே. பன்னிரு கரம் மூவிரு சிரம் குங்கும நிறம் அதிசுந்தரம். பன்னிரு கரம் மூவிரு சிரம் குங்கும நிறம் அதிசுந்தரம். குகன் அதிசுந்தரம். வற்றாது கருணை சுகந்திடும் கேணே. வற்றாது கருணை சுகந்திடும் கேணே. பழனியம் பதிவாய் தண்டாயுத பாணி.
வற்றாது கருணை சுரந்திடும் கேணி பழனியம் பதிவாய் தண்டாயுதபாணி. பிறவி கடல் தாண்ட உதவிடும் தோணி பிறவி கடல் தாண்ட உதவிடும் தோணி. பிறவி கடல் தாண்ட உதவிடும் தோணி சரவணபவ என்னும் மந்திரபாணி. சரவணபவ என்னும் மந்திரபாணி. சரவணபவா என்னும் மந்திரவாணி. வற்றாது கருணை சுகந்திடும் கேணி பழனியம் பதிவாய் தண்டாயுதபாணி. பிறவி கடல் தாண்ட உதவிடும் தோணி சரவணபவ என்னும் மந்திரவாணி. சரவணபவ என்னும் மந்திரவாணி. சரவணபவ என்னும் மந்திரவாணி. மந்திரவாணி மந்திரவாணி. சரவணபவ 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 என்னும் மந்திரவாணி. பன்னிருகரம் மூவிரு சிரம் குங்கும நிறம் அதிசுந்தரம் குகன் அதிசுந்தரம்.